ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லோரும் எப்படி இங்கே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் வீட்டில் என்னென்ன வேலை பார்த்தேன், என்னென்ன சமைச்சேன், என்னென்ன எல்லாம் பண்ணினேன் அப்படிங்கிறத நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி காலையில் எப்போதும் போல் காலையிலே டீ போட்டேன். டீ போட்டு குடிச்சிட்டு அப்புறமா மீன் வரும் அப்படின்னு நினச்சிட்டு வெளியில் வந்து பார்த்தா மீன் வரல. ஏன்னா காலையில் வந்துடும் சில நேரம். இன்றைக்கி வந்து காலையில் டீ போட்டு குடித்ததுக்கப்புறம் மாவெல்லாம் அரைச்சி வச்ச மாவெல்லாம் எடுத்து கலந்து வச்சுட்டு அதுக்கப்புறமாட்டு பாத்திரம் நிறைய கிடந்துச்சி, அதெல்லாம் கழுவி எடுத்தேன். கழுவி எடுத்துட்டு அப்புறமாட்டு அன்றைக்கி வந்து புதினா சட்னி வச்சேன். புதினாக்கு புதினா சட்னிக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறத எடுத்து எல்லாம் வதக்கி பல்லாரி, அப்புறமா புதினா, புளி, பூண்டு, தேங்காய் இவ்வளோ போட்டு நல்லா வதக்கிட்டு அப்புறம் அதை அரைச்சி எடுத்து அதை தாளித்து வச்சுட்டு தேங்காய் சட்னி அரைச்சேன். தேங்காய் சட்னி அரைச்சி அதுவையும் தாளித்து எடுத்து வச்சுட்டு அன்றைக்கி வந்து தோசை தோசை ஊற்றி இன்றைக்கி புதினா சட்னி தேங்காய் சட்னி தான் காலையில் எங்கள் வீட்டில் சாப்பாடு. உங்கள் வீட்டில் என்னென்னு கமெண்ட் பண்ணுங்கள். மதியம் வந்து இன்றைக்கி மீன் வரும்னு பார்த்துட்ருக்கேன். வந்தால் மீன் வாங்கணும். அப்புறமா வந்து இன்றைக்கி மீன் குழம்பு வச்சு கோஸ் பொரியல் வைக்கலாம்னு நினைக்கிறேன். எப்படின்னு தெரில. மீன் வந்தால் தான் மீன் குழம்பு, அப்படி இல்லைன்னா வேறு ஏதாவது தான் வைக்கணும். கருவாடு வாங்கலாம் பார்த்துட்ருக்கேன். உங்கள் வீட்டில் என்ன சமைச்சிங்க காலையில், மதியம் என்ன சமைச்சிங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நைட்டு வந்து இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுனா, நைட்டு வந்து இன்றைக்கி அதே தோசை மாவு தான் வச்சுருக்கேன். இல்லைனாக்கி சப்பாத்தி போடணும். மத்தியானம் மீன் குழம்பு வச்சோம்னா அதே வச்சு சமாளிச்சிருவேன் நைட்டுக்கும். அப்படி இல்லைன்னா ஏதாவது மாற்றி யோசி அப்படிங்கிற மாதிரி மாற்றி யோசிக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வந்து ஈத் பெருநாள் எப்படி போச்சு? நல்லா போச்சா? எங்களுக்கு இன்ஷால்லா நல்லபடியாக போச்சு. ஆனால் ஒன்று, எனக்கு வந்து வீடியோ தான் எடுக்க முடியல. வீடியோ எடுக்கலான்னு பார்த்தா நிறைய சொந்தக்காரங்களாம் வந்துட்டாங்க. வேலையே சரியாக இருந்துச்சு, என்னால் ஒன்றும் பண்ண முடியல. அதனால தான் நான் வந்து வீடியோ போடலை. இன்ஷா அல்லாஹ் அடுத்த திருப்பு கண்டிப்பாக அடுத்த பெருநாக்கு வீட்டில் என்னென்ன வேலை பார்க்குறேங்கிறத உங்கள்கிட்ட நான் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பாருங்கள். என் வீடியோ வந்து எப்போதுமே நைட்டு எட்டு மணிக்கு இப்போ லாங் வீடியோ போடுறேன். பார்த்து கருத்துக்களை சொல்லுங்கள். வீடியோ பார்க்கும்போது ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தயவுசெய்து ஒரு லைக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும்.